அனைவருக்கும் வணக்கம். பூசணிக்காய் கொடி பார்த்தீங்களா எவ்வளோ அழகா படர்ந்திருக்குன்னு. எவ்வளோ பெரிய குண்டு பூசணிக்காய் பார்த்தீங்களா? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்க. நகட்டவே முடியல. அவ்வளோ நல்லா ஹெவியா இருக்கு. இவ்வளோ பெரிய காயை எப்படி இந்த கொடி தாங்கி நிற்கிதுன்னு பார்த்தா, அதோட அந்த காம்பு, அந்த கொடியோட அந்த தண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்கா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலத்துல எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் மம்ஸ் நிறையா இருக்கும் இல்லைங்களா, சாமந்தி பூ. அதோட பார்த்தீங்கன்னா டெக்கரேஷனுக்காக, அதுவும் இந்த ஹாலோவின் டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பூசணிக்காவும் வச்சிருப்பாங்க. இதுலயே நிறைய அந்த கார்வ் பண்ணி நிறைய பொம்மையோட வச்சிருப்பாங்க. உள்ள லேண்டன் மாதிரி வச்சிருப்பாங்க. நிறைய இருக்குங்க. பாருங்க, தண்டு பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. இப்போ இங்கே நடக்கிற இந்த நிறைய பர்த்டே பார்ட்டி, அப்புறம் ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பூசணிக்காயில இருந்து பெரிய பூசணிக்காய் வரையும் வச்சு குழந்தைங்கள வச்சு அதை கார்வ் பண்ண வச்சு உள்ளுக்குள்ள லேம்ப்லாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணுவாங்க வீட்டை. ஆப்பிள் பிக்கிங்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பம்ப்கின் பிக்கிங் தாங்க இருக்கும் இங்கே இருக்க லோக்கல் Garden எல்லாத்துலேயும். நம்ம ஊரில் இந்த பூசணிக்காவை திருஷ்டிக்காக நிறையா உடைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அழகுக்காக ஹாலோவின் டெக்கரேஷனுக்காக நிறையா வைக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.